மூணாம் தேதி கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வர், வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நாலாம் தேதி திருநெல்வேலியில் நடக்கின்ற திருநெல்வேலி சட்டமன்றத்துக்கு உட்பட்ட வாகையடி முனையில் நடக்க நடைபெற அங்கே வாகையடி முனையில் வைத்து ஒரு மாபெரும் கூட்டத்தில் உரையாற்ற உள்ளார்கள். அதே போன்று பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாளையங்கோட்டை தொகுதியில் உள்ள பாளை மார்க்கெட் அருகில் ஒரு மாபெரும் கூட்டம். இரண்டு மாபெரும் கூட்டங்களிலும் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பரப்புரையாற்ற இருக்கிறார்கள். அதற்காக திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழகம் பூரா எல்லா பகுதியிலிருந்தும் ஒன்றியத்திலிருந்தும் பேரூராட்சியிலிருந்தும் மக்கள் வந்து அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறார்கள். அந்த மாபெரும் கூட்டம் வந்து எதற்காக எல்லா இடங்களிலும் செல்லும் இடங்களிலெல்லாம் எடப்பாடியார் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் பெரிய அளவில் அலை அலையாக கூட்டம் கூட்டமாக கடல் போல் கூட்டம் கூடுகிறது. இதற்கு காரணம் என்னவென்றால் ஐம்பது மாத திமுக ஆட்சியின் மேல் உள்ள வெறுப்பு, இந்த மக்கள் விரோத ஆட்சியின் மேல் உள்ள வெறுப்பு. அந்த வெறுப்பின் காரணமாக கிட்டத்தட்ட நாலாண்டு காலம் நல்லாட்சி தந்த எடப்பாடியார் அவர்களை அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்கும் முகமாக மக்கள் கூடுகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வெற்றி பெறப்போவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறப்போவது உறுதி. மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் முதல்வர் ஆவது காலத்தின் கட்டாயம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்காக ஒரு அங்கங்கே செல்லும் இடமெல்லாம் அவருக்கு மிகப்பெரிய அளவிலே மக்கள் கூடி அவருடைய பேச்சை கேட்கவும் ஆரவாரமாக வந்து கொண்டு இருக்கிறார்கள். திருநெல்வேலிக்கு வந்து ரெண்டாம் தேதி இரவு இங்கே வந்துருந்தாங்க. நாளைக்கு மூணாம் தேதி முழுக்கும் திருநெல்வேலியில் தான் இருக்காங்க. மூணாம் தேதி எந்த நிகழ்ச்சியும் கிடையாது. நாலாம் தேதி மூணாம் தேதி ஓய்வு. நாலாம் தேதி நாளை நா நாலரை மணிக்கு காலையில் பத்தரை மணிக்கு வந்து ஒரு விவசாய விவசாயிகளுடைய குறைகளை கேட்டு ஒரு கலந்துரையாடல், வியாபாரிகளுடைய குறைகளை கேட்டு ஒரு கலந்துரையாடல், அதே போன்று குறைகளை வந்து முக்கியஸ்தர்கள்ட்ட கேட்டு அந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு என்ன வழி என்று அது ஒரு கலந்துரையாடல் அவர் தங்கியிருக்கும் ஆர்ஆர்என் ஹோட்டலில் உள்ள அந்த கல்யாண அரங்கில் நடைபெறுகிறது. காலையில் பத்து டு பதினொன்று ப ப பதினொன்றரை வரைக்கும் அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு அவர் பதினொன்றரை மணிக்கு புறப்பட்டு தச்சநல்லூர் வழியாக தாளையத்து போகும் வழியில் உள்ள அமோகா பேலஸ்ன்னு ஒரு புது கல்யாண மண்டபம், அந்த கல்யாண மண்டபத்தில் ஐடி விங்கினுடைய ஒரு ஒரு ஆய்வு கூட்டம், ஐ ஐடி விங்கினுடைய ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அதை முடிச்சுட்டு மதிய உணவுக்கு வந்துருந்தாங்க. மதிய உணவுக்கு வந்ததுக்கப்புறம் நாலரை மணிக்கு புறப்பட்டு ஆர்ஆர் ரோட்லேருந்து புறப்பட்டு நம்ம மேம்பாலம் வழியாக மேற்கு நோக்கி போய் அதே நெல்லையப்பர் கோயில் நேராக போய் நெல்லையப்பர் கோயிலில் லெஃப்டில் திரும்பி கீழ ரதவீதி வழியாக போய் மே கீழ ரதவீதியாக போய் போய் தெற்கு ரதவீதியில் வந்து நின்று மேற்க பார்த்து சந்திப்பிள்ளையார் கோயில் மேற்க பார்த்து அந்த ச வாவடி முனையில் நின்று பேசுகிறார். பேசி முடித்த பிறகு அங்கேருந்து புறப்பட்டு மேலே மேலே ரத வீதியை வந்து அதே போல் ராயல் தேட்டர் வழியாகவோ அந்த வழியாக வந்து பின்பக்கம் நயனாலத்தங்கரையாக வந்து அதேமாதிரி நெல்லையப்பர் ஹை ரோடு வழியாக வந்து நேராக மார்க்கெட்டு நம்ம சுலோச்சன முதலியார் பாலத்து வழியாக நேராக மார்க்கெட்டில் போய் மீண்டும் இந்த பாளையங்கோட்டை கூட்டத்தில் பேசுகிறார்.
இது நாலரை, அது ஆறு மணி ஆகும்.
இது நாலரை மணிக்கு வந்தால் அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஆறு மணிக்கு முடிஞ்சிடும். அது ஆறரை ஆறே காலுக்கு.
உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு உ- அஹ் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஸ்டாலின் ஒரு பயணத்தை மேற்கொண்டு வர்றாரு.
ஆ
அதை அதிமுக மூலமா உயர்நீதிமன்றத்துல கேஸ் போட்டு அந்த ஸ்டாலின் அப்படிங்கிற நேமை வந்து உங்களோட ஸ்டாலின் அப்படின்னு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு.
ஆ
அஹ் மாவட்ட செயலாளராக உங்க.
அது நல்ல தீர்ப்பு தானே. அது வந்து அது வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து கண்டிக்கப்பட வேண்டியதான். நீதிமன்றமே அதை சரியான தீர்ப்பை தான் சொல்லியிருக்கு. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா அதிகாரிகள் அவ்வளோ பேரும் அவங்க ஆஃபீஸை விட்டுட்டு தெருவுக்கு வந்து வேலை பார்க்கங்கிற பேரில் ஒரு போலி கபட வேட நாடகம் நடத்துகிறாங்க. இது நாடகம் தான். இது ஐம்பது மாதம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? நாலரை ஆண்டு காலம் கிட்டத்தட்ட அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இந்த வேலையை முதல்ல இருந்தே செஞ்சிருக்கலாம்ல. மூணு வருஷமாக வந்து மகளிர் உரிமை தொகை கொடுக்கணும்னாங்க, கொடுக்கவே இல்லை. எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்களும் மாநில நிர்வாகிகளும் அங்கங்கே கூட்டம் போட்டு நீ மகளிர் உரிமை தொகையை கொடுக்குன்னு சொன்னீங்க, இது வரைக்கும் எதுவுமே கொடுக்கலையே, அதையும் கொடுக்கல, ஏன் கொடுக்கலன்னு ஓயாமல் கேள்வி கேட்டு தான் அதை கொடுக்க வச்சோம். அதுலேயும் எங்களுக்கு பங்கு இருக்குது. மூணு வருஷம் கொடுக்கல, முப்பத்தாறு மாதம் முப்பத்தாறாயிரம் ரூபா சேர்த்து கொடுத்துருக்கணும். ஆனால் ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க. அதை ரெண்டு கோடி இருபத்தஞ்சி லட்சம் கார்டுக்கு கொடுக்கல, மொத்த கார்டு கொடுக்கல, ஒரு கோடி கார்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒன்றே கால் லட்சம் கார்டு ஒரு ஒரு கோடி இருபத்தஞ்சி லட்சம் கார்டு கொடுக்கணும்னு சொல்லி ஏமாத்து வேலை நடத்திட்டு இருக்காங்க. ஐநூற்றி இருபத்தஞ்சி பொய் வாக்குறுதி கொடுத்தாங்க தேர்தல் சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். அதேமாதிரி இது ஒரு பொய்.